Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
என் ரத்தத்தின் ரத்தமே அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க நடிகை சங்கீதா. தொடர்ந்து இதயவாசல், கேப்டன் மகள், மகாநதி, எல்லாமே என் ராசா தான் இந்த மாதிரி பல படங்களை நடிச்சிருக்காங்க. மேலும் பூவே உனக்காக இந்த படத்துல நடிகர் விஜயோடு நடித்து ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பையும் பெற்றாங்க. அந்த படத்துல இவங்களுடைய குறும்புத்தனமான நடிப்பு பலரையும் வெகுவாக கவர்ந்தது. தமிழ் மட்டும் இல்லாம மலையாளம், கன்னடம் இந்த லாங்குவேஜ்லயுமே நடிச்சிருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவில் நடிக்கிறது இவங்க நிறுத்திக்கிட்டாங்க. ஒரு இன்டர்வியூல கலந்துக்கிட்ட சங்கீதா அஜித்துடைய காதல் கோட்டை படத்துல நடிக்க வாய்ப்பு வந்தது பத்தி பேசியிருக்காங்க. அது போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூவே உனக்காக திரைப்படம் பெரிய அளவில் எனக்கு வெற்றி கொடுத்தது. இந்த திரைப்படத்திற்கு வாய்ப்பு வரும்போது அஜித் நடிப்பில் வெளியான காதல் கோட்டை திரைப்படத்திலுமே வாய்ப்பு வந்தது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் வந்ததுனால எனக்கு எதை செலக்ட் பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் குழப்பமா இருந்தது. ஆனால் நான் இயக்குனர் விக்ரமனுக்காக பூவே உனக்காக திரைப்படத்தை செலக்ட் பண்ணேன். ஆனால் காதல் கோட்டை படத்துல நான் நடிக்கலையே அப்படின்றது எனக்கு இன்னும் வருத்தம் தான் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.